எபிசோடில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நம்ம ராஜேந்திர அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஸோ பாண்டியன் வந்துட்டு கதிர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஸோ என்னைய வந்துட்டு அடித்தான் அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் சண்டை போட தேவையில்லை, ஏன்னா நான் போயிட்டு நான் ஊடல போய் விழுந்ததுக்கப்புறமா தான் எனக்கு அடி விழுந்தது. ஸோ அவன் வேணும்னே வந்துட்டு என்னை அடிக்கலை அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. வேணா நீ வந்துட்டு உன் பொண்டாட்டி எதுக்கு அடித்தான் அப்படின்னு போய் நீ வேணா கேளு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சண்டைக்கு அப்புறமா நிற்கிறாரு. அப்புறமா கதிர் வந்துட்டு சைலண்ட்டாக போயிடுறாரு. ஸோ அப்புறமா இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம ராஜியோட அப்பா வந்துட்டு ராஜியோட பாட்டி வந்துட்டு வஞ்சிட்டு இருக்கிறாங்க. எதுக்குடா அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராஜியோட அப்பா வந்துட்டு ராஜியோட பாட்டி வந்துட்டு மடக்கிடுறாங்க. ஸோ ராஜியோட அம்மா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராஜியோட அப்பா வந்துட்டு அடிச்சிடுறாரு. ஸோ எதுக்கு வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்துட்டு பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அடிச்சிடுறாரு. ஸோ இன்னொரு பக்கம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மீனா வந்துட்டு நம்ம கோமதி கிட்ட மூஞ்சி திருப்பி வச்சுக்கிறாங்க. அவங்களும் வந்துட்டு ஓடி வந்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி மறைச்சிக்கிறாங்க. என்ன சாப்பாடு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு கேட்டதுக்கு மூஞ்சில் அடிச்சாப்புல சொல்லிடுறாங்க, நீங்கள் என்னமோ வச்சுட்டு போங்கன்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம comment பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ப்ரோமோ அப்படி தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.